الله الرحمن الرحيم. عن معاذ بن أنس الجهني رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم: من حمى مؤمنا من منافق أراه، قال: بعثه الله ملكا يحمى لحمه يوم القيامة من نار جهنم. ومن رمى مسلما بشيء يريد شينه به حبسه الله على جسر جهنم حتى يخرج له ما قال. அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில செய்யக்கூடாத ஒரு விஷயம் இன்னொரு முஃமினுடைய மானத்தை பறிப்பது. அதுவும் குறிப்பாக ஸல்லல்லாஹு சொல்லுகின்ற பொழுது அநியாயமான முறையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அநியாயமான முறையில் அப்படிங்கிறாங்கன்னா, ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கு, ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றம் சாட்டுகின்ற பொழுது சில கண்ணிய குறைவுகள் ஏற்படும். அதனால ஸல்லல்லாஹு சொல்லும் பொழுது கவனமா சொல்லுவாங்க, அநியாயமான முறையில். ஒரு முஃமினுடைய கண்ணியத்தை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஸல்லல்லாஹுடைய வார்த்தையால் விளங்கிக் கொள்ளலாம். கஅபாவின் முன் நின்று கொண்டு சொன்னாங்க, நீ எவ்வளவு பரிசுத்தமானவனாக இருக்கிறாய், நீ எவ்வளவு கண்ணியம் பொருந்தியவனாக இருக்கிறாய், நீ எவ்வளவு நறுமணம் மிக்கதாக இருக்கிறாய், எவ்வளவு பாராட்டுறாங்க. கடைசியில் ஒரு வரி சொன்னாங்க, அந்த காபா பத்தி சொன்னாங்க, இன்னல் முஃமின அஅதமு ஹுர்மத்தன் மின்க அப்படின்னாங்க. ஒரு முஃமினுடைய கண்ணியம் உன்னை விட ஆக மேலானதுன்றாங்க. நம்மளை போன்ற முஃமின்களுக்கு இதை விட ஒரு வார்த்தை தேவையில்லை. கஅபாவை நம்ம உள்ளத்துல எவ்வளவு, பைத்துல்லா ஷரீஃபை உள்ளத்துல எவ்வளவு கண்ணியமா வச்சிருக்கோம், அந்த கண்ணியத்தை அவ்வளவு புகழ்ந்துட்டு கடைசியில சொன்னாங்க, உன்னை விட ஒரு முஃமினுடைய மானம் ஆக பெரிதுன்றாங்க. இது போதும், இது நம்முடைய வார்த்தை கிடையாது, ஸல்லல்லாஹு நம்முடைய வார்த்தை. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய கண்ணியத்தை பறிப்பது,
அநியாயமான முறையில் கண்ணியத்தை பறிப்பது
மிக கொடிய வட்டி
அவன் சுமந்ததற்கு சமம்.
மிக கொடிய வட்டியில் குற்றம் அவன் மீது சுமத்தப்படும் அப்படின்னா. அதோட நிறுத்தல
சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய
மானம் பறிக்கப்படுகின்ற பொழுது இவன் நின்று பார்த்து கொண்டு
அழகு அது குற்றம் அப்படின்னா நம்ம கடந்து போக முடியாது. தேவையில்லாம இல்லாத ஒன்றை சொல்லி அவனை கண்ணியப்படுத்துகிற பொழுது நம்ம ரெண்டு முடிஞ்சா போராடணும். அது உண்மைன்னு தெரிஞ்சிருந்தா, அவன் மேல அந்த தவறு இல்லைன்னு தெரிஞ்சா நின்று போராடுவது நம்ம மீது அவசியமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு முஃமினுடைய மானம் ஒரு நயவஞ்சகனால் பறிக்கப்படும், ஒரு பாவியால பறிக்கப்படும். தெளிவா தெரியும், பாவி தான் நம்ம ஒரு வெளிப்படையான பகிரங்கமான தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மனிதரை பார்த்தா தெரியும் இவர் பாவியா இருக்கிறார், அவர் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய சொல்லலாம் பொய்யா இருக்கு. இவர் ஒரு முஃமினுடைய மானத்தை பறிக்கின்ற பொழுது இந்த இன்னொரு முஃமின் அதை தடுத்தால் அல்லாஹ் அதுக்கு ஒரு கூலியை தரான். என்ன கூலியை தரான்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க,
பஅஸஹுல்லாஹு மலக்கன், நாளை மறுமையினால ஒரு மலக்கு அவருக்கு
நியமித்து அந்த இந்த பாதுகாத்த முஃமினுடைய சதை பிண்டம் வேற ஏதேனும் இவருடைய குற்றத்தினாலோ நரக நெருப்பு கரிச்சிடாம நின்று பார்த்துக்கோ.
மலக்கு
இவர் வேற ஏதேனும் பாவம் செஞ்சிருப்பார். அந்த பாவத்தை வச்சு இவருடைய சதை நரக நெருப்பு தின்று விடாமல் அந்த மலக்கு நின்று பாதுகாத்துக் கொள்வார். காரணம், உலகத்தில் இருக்கும் பொழுது இவர்
இன்னொரு முஃமினுடைய மானம் பறிக்கப்படுகின்ற பொழுது
அதற்காக நின்று போராடினார். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி. அதே நேர் மாற்றமா சொல்றதா சொல்றாங்க, ஒரு முஃமினுடைய மானத்தை வேண்டும்
இவன் பறித்து விட்டால் அல்லாஹ் பாதுகாக்கணும். நாளை மறுமை நாளில் நரகின் கைது செய்வான்.
நிறுத்தி
அன்னைக்கே பார்த்தோம், ரெண்டு விஷயத்துக்கு சல்லல்லாஹு இந்த வார்த்தையை சொல்லுவோம். ஒண்ணு, ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு, எந்த பொறுப்பாக இருந்தாலும் ஒரு பொறுப்புல இருந்து கொண்டு நாளை மறுமை நாள் அல்லாஹ் கேள்வி கேட்கும் பொழுது அவர் பாவியா அந்த பொறுப்பை சரியாக செய்தாரா இல்லையா அது வேறு விஷயம். அல்லாஹ் அதற்குரிய வழக்கை ஆரம்பிக்கின்ற பொழுதே நரகத்தின் பாலத்தில் வச்சுதான் ஆரம்பிப்பாங்க. நரகத்துல பாலத்துல வச்சு ஆரம்பிச்சு அதற்கு பிறகு ஒரு பொறுப்பை சரியா செஞ்சிருந்தானா வெளியே, அவர் சரியா செய்யணும்னா அதுக்கு பிறகு தண்டனை. அப்ப வழக்கின் ஆரம்பமே அங்கதான். அங்கதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த வழக்கை நடத்தாட்டுகிறான். இதே போன்றுதான் இந்த மனிதருக்கு அல்லாஹ் இன்னும் ஒரு கொடுமையான விஷயம், இந்த வார்த்தையை சமுதாயம் இந்த பாவத்துக்கு சொல்றத அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்கணும். நரகின் பாலத்தில் அல்லாஹ் கைது செய்து வைத்திருப்பான். இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, இந்த மனிதர் யாரு சொன்னா இன்னொரு முஃமினின் மீது அவருடைய மானம் பறிப்பதற்கு காரணமாகும். சல்லல்லாஹு சொன்ன ஒரு கால் அவன் எந்த வார்த்தையை சொல்லி மானத்தை பறித்தாலும் அவர் செய்யாத ஒன்றை அல்லது அவர் சொல்லாத ஒன்றை செய்ததாக சொன்னதாக இவன் சொல்லி இருந்தால் அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நீ நிரூபித்து விட்டு வா அப்படின்வான்.
சொல்லி சல்லல்லாஹு ஹதீஸ்ல பின்னாடி சொல்லுவாங்க, இருந்தது ஒண்ணுன்னா நிரூபிச்சிடலாம், இல்லாத ஒண்ணை எப்படி நிரூபிக்க முடியும்? நிரூபிக்க முடியல அப்படின்னா அவருடைய காலம் முழுக்க நரகில் தான் கழியும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பேர்பட்ட கொடூரமான
இந்த எல்லோரையும் எல்லா நிலைகளிலும்
தருவானாக.